குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் ஃபாஸ்ட்ராக் டாக்ஸி ஆப் டவுன்லோட் செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
இஸ்ரேலினுடைய அணுவாயுத நிலைகள் மீது ஈரான் கடுமையான தாக்குதலை மேற்கொள்ளும் என்று ஈரானின் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் காப்ஸின் பிரதான இராணுவ தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அஹ்மத் ஹக்தப்லப் நேற்றைய தினம் கடுமையான எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். ஈரானினுடைய அணு நிலைகள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடாத்த முற்பட்டால் ஏற்கனவே ஈரானினால் இனங்கண்டு வைக்கப்பட்டுள்ள சியோனிச தேசத்தின் அணு நிலைகள் முதற்கொண்டு அனைத்து விதமான இலக்குகள் மீதும் ஈரான் யாராலும் நினைத்துக்கூட பார்க்க முடியாத தாக்குதல்களை நடாத்தி இஸ்ரேல் என்கின்றதான ஒரு தேசத்தையே இல்லாமல் செய்வதற்கு ஈரான் தயாராக இருப்பதாக அவர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடாத்திய மறுகணமே இஸ்ரேலின் முக்கிய இலக்குகளை தாக்கி அழிக்கவல்ல மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகளின் விசைகளில் விரல்களை வைத்தபடி ஈரான் தயாராக இருப்பதாகவும் அவர் அறைகூவல் விடுத்துள்ளார். ஈரானை இஸ்ரேல் தாக்க முற்பட்டால் அணுவாயுதங்களை தயாரிப்பதில்லை என்கின்ற ஈரானின் கொள்கையை கைவிட்டு ஈரான் அணுவாயுத தெரிவை நோக்கி நகரும் என்றும் அவர் மிகவும் கடுமையான தொனியில் எச்சரிக்கை வெளியிட்டிருந்தார். இஸ்ரேல் ஈரான் விவகாரம் எந்த அளவுக்கு தீவிரமான ஒரு புள்ளியில் நின்று கொண்டிருக்கின்றது என்பதை ஈரானின் பிரதான இராணுவ தளபதி பிரிகேடியர் ஜெனரல் ஹக்டளவினது எச்சரிக்கை வெளிப்படுத்தி நிற்கின்றது. அது மாத்திரமல்ல, ஈரான் இராணுவ தளபதியின் இந்த கூற்றானது இஸ்ரேல் ஈரான் யுத்தம் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்பதையும் ஈரானின் மற்றும் இஸ்ரேலின் அணுநிலைகள் மாறி மாறி தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுவதற்கான சாத்தியத்தையும் இந்த யுத்தத்தில் அணுவாயுதங்கள் பாவிக்கப்படலாம் என்கின்ற அச்சம் கலந்த உண்மையையும் கூட வெளிப்படுத்தி நிற்கின்றது. இது இவ்வாறு இருக்க, ஈரான் நினைத்தால் வெறும் 72 மணி நேரத்திற்குள் வடகொரியாவில் இருந்து சீனா வழியாக அணுகுண்டுகளை ஈரானுக்குள் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அபாயம் இருப்பதாக எச்சரிக்கின்றார் அமெரிக்காவின் முன்னாள் இராணுவ ஆலோசகரும் ஐநாவுக்கான முன்னாள் அமெரிக்க தூதுவருமான ஜான் ராபர்ட் போல்டன்.
Well, I think Iran could be a nuclear threat within about 72 hours if it simply wires the appropriate amount of purchase money to the Central Bank of North Korea in Pyongyang and get a couple warheads loaded on transports that would fly across China and deliver them to Iran.
ஆக இஸ்ரேல் கூறிக்கொண்டு இருப்பது போல ஈரான் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதலை மேற்கொண்டால் அந்த தாக்குதல் ஒரு அணுவாயுத யுத்தத்தில் சென்றுதான் முடிவடையும் என்கின்ற அபாய எச்சரிக்கைகள் பரவலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த இடத்தில் ஒரு முக்கியமான விடயம் பற்றி நாம் இன்று ஆராய இருக்கின்றோம். ஈரான் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேல் அணுவாயுதங்களை பாவிக்குமா? ஒருவேளை இஸ்ரேல் அணுவாயுதங்களை பாவித்தால் உலகம் எப்படியான நிலைப்பாட்டை எடுக்கும்? ஈரானின் பதிலடி எப்படிப்பட்டதாக இருக்கும்? ரஷ்யா, சீனா, வடகொரியா போன்ற நாடுகள் இந்த விடயத்தை எவ்வாறு கையாளும்? இந்த கேள்விகளில் சிலவற்றிற்கான பதில்களைத்தான் இன்றைய உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சுருக்கமாக நாம் தேட முயல்கின்றோம். இஸ்ரேல் வசம் அணுவாயுதங்கள் இருக்கின்றன என்பது பற்றியும், இஸ்ரேல் எப்படி அணுவாயுதங்களை தயாரித்தது என்பது பற்றியும், எப்படியான சந்தர்ப்பத்தில் இஸ்ரேல் அணுவாயுதங்களை பாவிக்கும் என்பது பற்றியும் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் சில மாதங்களுக்கு முன்னர் விரிவாக பார்த்திருந்தோம். அந்த நிகழ்ச்சிகளை காணத் தவறியவர்கள் தேவைப்பட்டால் இந்த நிகழ்ச்சியின் முதலாவது பின்னூட்டத்தில் உள்ள இணைப்புகளை அழுத்தி அந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளை பார்வையிடலாம். சரி, இனி நிகழ்ச்சிக்குள் நுழைவோம். இஸ்ரேலின் வரலாற்றில் சில சந்தர்ப்பங்களில் அது அணுவாயுதங்களை உபயோகிப்பது என்கின்ற முடிவை நோக்கி சென்றிருக்கின்றது. 1973ஆம் ஆண்டு இடம்பெற்ற யோம் கிப்பூர் யுத்தத்தின் போது அணுகுண்டு தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான அனுமதியை கோரியிருந்தார் அப்பொழுது இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சராக இருந்த மொஷே டயான். அந்த நேரத்தில் எகிப்து, சிரியா போன்ற நாடுகளின் தலைமையில் Saudi Arabia, Algeria, Jordan, Iraq, Libya, Kuwait, Tunisia, Morocco, Cuba, வடகொரியா போன்ற நாடுகள் இணைந்து இஸ்ரேல் மீது ஒரு அதிரடி யுத்தத்தை மேற்கொண்டிருந்தன. கடுமையான இழப்புகளை சந்தித்தபடி பல பிரதேசங்களை இழந்து கொண்டிருந்தது இஸ்ரேல்.
அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் எதிரிகள் மீது, குறிப்பாக இஸ்ரேலின் கோலன் மலைப்பகுதியில் முன்னேறிவிட்டிருந்த சிரியாவின் படைகள் மீதும் இஸ்ரேலின் தெற்கே கணிசமான பிரதேசங்களை கைப்பற்றியிருந்த எகிப்தின் மீதும் அணுவாயுத தாக்குதலை மேற்கொள்வதற்கான அனுமதியை இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் மோஷே தயான் அப்பொழுது இஸ்ரேலின் பிரதமராக இருந்த கோல்டா மேயரிடம் கோரியிருந்தார். அமெரிக்காவின் தலையீட்டின் பெயரிலும் ஆபரேஷன் நிக்கல் கிராஸ் என்ற பெயரில் அமெரிக்கா வழங்கியிருந்த பெருமளவிலான ஆயுதங்கள் காரணமாகவும் அந்த யுத்தத்தில் அணுவாயுதங்களை பாவிப்பது என்கின்ற முடிவில் இருந்து பின்வாங்கியிருந்தது இஸ்ரேல். இஸ்ரேல் அணுவாயுதங்களை பாவிப்பது பற்றிய மற்றொரு கலந்துரையாடல் சில மாதங்களுக்கு முன்னரும் இடம்பெற்றது. கடந்த வருடம் அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் அதிரடி தாக்குதலை மேற்கொண்டு இஸ்ரேலுக்கு பாரிய அதிர்ச்சியை கொடுத்ததைத் தொடர்ந்து ஒரு நெருக்கடியான நிலைக்குள் தள்ளப்பட்டிருந்தது இஸ்ரேல். காசாவில் 30,000 உறுப்பினர்கள், ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நீளமான சுரங்கங்கள் என்று பலமான நிலையில் ஹமாஸ். வடக்கு இஸ்ரேல் எல்லையில் 1.5 லட்சம் ஏவுகணைகள் சகிதமாக அசுர பலத்துடன் ஹிஸ்புல்லாக்கள். இஸ்ரேலின் மேற்கு கரையிலும் பெருமளவில் ஊடுருவியிருந்த இஸ்லாமிய ஜிஹாத் உறுப்பினர்கள். அந்த நேரத்தில் காசா மீது அணுகுண்டு தாக்குதலை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை இஸ்ரேலிய நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. இஸ்ரேலின் ஒரு முக்கிய அமைச்சரும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரும் அந்த கோரிக்கையை மிக தீவிரமாக முன்வைத்திருந்தார்கள். அமெரிக்க அதிபர் உட்பட பல முக்கியஸ்தர்கள் இஸ்ரேலுக்கு மேற்கொண்ட விஜயங்கள், காசாவில் உள்ள ஹமாஸ் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அமெரிக்கா வழங்கியிருந்த பெருந்தொகை ஆயுதங்கள், ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தாது தடுப்பதற்காக அமெரிக்கா அனுப்பி வைத்த யுத்த கப்பல்கள், அணுகுண்டு என்கின்ற தெரிவை நோக்கி இஸ்ரேல் செல்ல முடியாத சூழ்நிலையை அங்கு உருவாக்கிவிட்டிருந்தன. ஈரானுடனான ஒரு யுத்தம் மூளும் பட்சத்தில் இஸ்ரேல் என்கின்ற நிலப்பரப்பில் சிறியதான அந்த நாட்டின் மீது ஈரான் தனது பலம் முழுவதையும் திரட்டி தாக்குதல் நடாத்தினால் நிச்சயம் இஸ்ரேல் பெரும் இழப்பை சந்தித்தே தீரும். அப்படியான ஒரு இழப்பை இஸ்ரேல் நெருங்கும் பட்சத்தில் சாம்சன் ஆப்ஷன் என்று இஸ்ரேலினால் அழைக்கப்படுகின்ற அணுவாயுதங்களை பாவிப்பது என்கின்ற ஒரு முடிவை தவிர வேறு தெரிவு எதுவும் இஸ்ரேலுக்கு இருக்க மாட்டாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் fast track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.